சாய் சக்தி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசி காலப்புருஷத்துவப்படி பத்தாம் ராசியான மகர ராசி நேர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மகர ராசி ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்காரு கும்பராசியில் இருக்காங்க ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணி ஸ்தானத்துல குரு ரிஷபராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் மிதன ராசியில் இருக்காங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் கடகராசியில இருக்காங்க எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்காங்க ஒன்பதாம் இடமான பாக்கி ஸ்தானத்துல சுக்கரன் கேது சுக்கரன் கேது கன்னீராசில இருக்காங்க இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி கொண்டான கிரக நிலைகள் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு புதனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் பயிற்சி நடக்கும் மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் எப்படி பார்க்கலாம் மகர ராசி ராசிநாதர் இரண்டாம் இடத்துல இருக்காங்க கவலைப்படாதீங்க ஏன்னா ஏழராசினியில கடைசி பகுதியில் இருக்கீங்க எல்லாத்தையும் பாத்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டில் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சில விஷயங்கள் சம்பவங்கள் நடந்திருக்கும் ஆனா இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு அடுத்த வருஷம் எல்லாம் கம்ப்ளீட்டா ஏழரசனேருந்து முழுமையாக வெளியே வந்துடுவாங்க மகர ராசினியர்கள் ஏன்னா மூணு நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க மகர ராசி உத்திராடம் அவிட்டம் திருவோணம் உத்திராடம் அவிட்டம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் மூணு நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க நல்லா இருக்கு போனீங்க இனிமேல் உங்கள் வாழ்க்கை தலைகெல்லாம் மாறப்போகுதுன்னு அர்த்தம் எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாச்சு எல்லா நெகட்டிவான விஷயங்களும் அனுபவிச்சுட்டீங்க இனிமேல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது இந்த மாதம் நல்லா இருக்குது உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வக்கிற நிலையில் இருக்கார் வந்து ஸ்பீடாக செயல்படுவீங்க ஏன்னா மகர ராசினாலே கொஞ்சம் வேகமாக செயல்படுற ராசி மகரம் ஏன்னா சர ராசி தொழிலுக்கு உண்டான ராசி மகர ராசி ஒரு வேலை கொடுத்து ஒரு தொழில் கொடுத்தின்னு கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க உழைப்புக்கு சொந்தக்காரங்க தான் மகர ராசினியர்கள் எவ்வளோ கடுமையாக உழைச்சிங்க உழைப்பு கேட்டுற ஊதியம் கிடைக்கல நிறைய பேர் உங்களை ஏமாத்துனாங்க நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் சந்திச்சிங்க கையில் பணம் இல்லாமல் கடன் தொழில் இருக்கீங்க ஆனால் இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும் ஏழரசினியோட கடைசி பகுதியில் இருக்கிறதுனால இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு சரிங்களா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார் அதுதாங்க உங்களுக்கு பக்க பலமே அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்க மகர ராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூரிக சொத்து கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு அது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு ஏன்னா பத்தாம் மதிப்பிதி சுக்கரன் பத்தாம் இடத்துக்கே வரக்கோறாரு இதே ஒரு அற்புதமான அமைப்புங்க உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ போராடினீங்க ஆனால் தோற்று தான் போனீங்க ஜெயிக்க முடியல உங்களால் இந்த மாதம் வளர்ச்சிக்கு உண்டான மாதம் இந்த மாதம் சமாளிப்பீங்க கவலையப்படாதீங்க ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறது தப்பு தான் ஆனால் இருந்தாலும் குரு பார்வை இருக்கு சரிங்களா நல்ல மாதம் இந்த மாதம் ஆறாம் இடத்துல செவ்வாய் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு செவ்வாய் ஆறுல இருக்கிற நல்ல ஒரு அமைப்பு தான் எதிரி இருக்க மாட்டாங்க உங்களுக்கு குடச்சல் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க தொல்லை உங்களுக்கு அப்படி இப்படி சுற்றி இருக்கவங்களே உங்களுக்கு வளர விடாமல் தடுத்திருப்பாங்க ஆனால் இந்த மாதம் எதிரி இல்லாத மாதம் எதிரி உங்களை விட்டு விலகி போகக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் ஓட்டு பிரச்சனை அன்னந்தம்பி பிரச்சனை புரிவி சொத்து பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அதிலிருந்து கூட வெளியே வந்துடுவீங்க நல்லா இருக்குங்க ஆரம்ப சேஃபாக இருக்கிற நல்ல ஒரு அமைப்பு சரிங்களா அதுமாரி கடன் அதிகமாக வச்சிருந்தவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்குப்பீங்க அதுக்கு ஒன்றா அது ஏதோ சொல்யூஷன் கிடைக்கும் ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு சரிங்களா யார் மூலமாக உதவி கிடைக்கலாம் அடுத்தவங்களோட சப்போர்ட் கிடைக்கும் இப்போ சொந்த தொழில் பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வள சொந்த தொழில் மூலமாக லாபங்கள் கிடைச்சி இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகிறதுக்கு அதிகமாக சான்ஸ் அதிகமாக இருக்குது வாய்ப்பு உருவாகும் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு சரிங்க நல்லாயிருக்குங்க இது குறை சொல்கிற மாதிரி பெருசாக ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு பாருங்கள் புதனும் எட்டாம் இடத்தில் இருக்கார் புதன் எட்டாம் இடத்தில் இருந்தால் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு இந்த மாதம் கடைசி வந்துடுவார் உங்களுக்கு யோகாதிபதி புதன் அவரும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடச்சிரும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் பாருங்கள் குடும்பத்தில் நிம்மதியே கிடையாது மன உளைச்சலில் இருக்கீங்க குடும்பத்தில் ஒரு போராட்டமாகவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மாதம் சொல்யூஷன் கிடைக்கும் ஆனால் பேச வேண்டிய பேச்சில் கவனம் மாறங்க என்ன ரெண்டில் சனி இருக்கக்கூடாது வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறது பேச வேண்டிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வாக்குறுதி கொடுத்து வாக்கு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும் ஏன்னா குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு சரிங்களா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது சுக்கரன் பத்தாம் தேதி மீது சுக்கரன் பாருங்கள் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கே வர்றாரு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கவங்க மீடியாவில் இருக்கவங்க சினி ஃபீல்டில் இருக்கவங்க மாதிரி கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கரனோட தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அழகு சம்மந்தப்பட்டது கலை சம்மந்தப்பட்டது இந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் அருமையாக இருக்கும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய மாற்றங்கள் நடக்கும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தொழில் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் டெவலப் ஆக போறீங்க இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்காரு சூரியன் உங்களுக்கு பாக்கிஸ்தானத்துக்கு வரதுனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு உங்களுக்கு சரிங்களா அதனால ஒரு சில எல்லாம் பாருங்க இந்த மாதம் அரசாங்க விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் சரிங்களா சூரியனுக்கு வந்து எந்த ஒரு பாவகிரக தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான் சூரியன் இந்த மாதம் பதினாறாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார் குருவோட பார்வையில் இருப்பார் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் மகரரசி நல்லா நல்லாயிருக்கும் தந்தை மூலமாக உதவி கிடைக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாம இடத்துல இருக்கும் அதெல்லாமே இந்த மாதம் ஒரு ரூட்டு கிளியராக இருப்பது உங்களுக்கு சரிங்களா தந்தை மூலமாக நல்லது நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மகர அரசி நேர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு சாதகமாக இருக்கும் ஆ நாலாம் மதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் அப்போ வீடு வாகனம் வாங்குறதுக்கா கடன் வாங்குறது ஏன்னா நாலு ஆறு கனெக்ட் ஆகுது இப்போ வீடு வாகனம் வாங்குறக்காக கடன் வாங்குறது நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது வாகனம் மாற்றலாமான்னு கேட்குறீங்க தாராளமாக இந்த மாதம் மாற்றலாம் நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் நல்ல மாதம்ங்க இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு அருமையான மாதம் ராசியை குரு பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு ஒரு சேஃப்டி என்ன தான் கஷ்டப்பட்டு இருந்தீங்கனாலும் அது வந்து சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும் ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்திரெண்டில் எவ்வளோ போராடுனீங்களே எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்கலை மன உளைச்சல் தான் உங்களுக்கு இருந்தது ஆனால் இந்த மாதம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆவீங்க ஏற்கனவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கீங்க மகர ராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்போ அதுல அதுலேருந்து ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல தான் ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது இந்த மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டர்னே சொல்ல ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் தொழிலில் முன்னேற்றம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் இருக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் ஆரம்ப பகுதி ஓரளவுக்கு அப்படியே நீட்டாக போயிடும் ஸ்மூத்தாக போயிடும் பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க ஏன்னா சூரியனோட பயிற்சி சுக்கரனோட பயிற்சி புதனோட பயிற்சி இதெல்லாம் நடக்கிறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இடமாற்றம் வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்குங்க உங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் இருந்த அந்த குடும்பத்தில் இருந்த அந்த டிப்ரெஷன் இந்த ப்ரெஷரெல்லாம் இருந்து பார்த்தீங்களா ஒரே மன உளைச்சல் இருக்கீங்க அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி சீனியர் சிட்டிசன் நல்லாயிருக்கும் சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதே மாதிரி உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் ராசி குரு பார்க்குறது பத்தாம் இடத்துக்கு வரது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க நல்லபடியாக பயன்படுத்திங்க எல்லா மகர ராசினியர்களுக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றங்கள் பார்க்க போகிறீங்க நல்லது நடக்கும் பயன்படுத்திக்கோங்க இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன் பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம் சரிங்களா அவங்கவுங்க சுயஜாதக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறப்படும் ராசி பலன் பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இரவு சாயந்தான் பேசும் அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும் சரிங்களா ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பாக்கிறோம் சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்றோம் ராசிங்கிறது உடல் மனோகாரகன் உடல் காரகன் சந்திரன் லக்னம்ங்கிறது உயிர் ஆன்மா அப்போ உங்க உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு உங்க எண்ணம் புத்தி சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பாக்குறோம் உங்க ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க நீங்க எதை அனுபவிக்க இந்த பிறவில எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும் நல்ல கருமாவில் பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமாவில் பிறந்திருக்கீங்களா லைஃப்பில் இனிமேல் என்னென்னாலும் நடக்கும் இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும் அவங்கவுங்க வைத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்கள் ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும் இப்போ நான் சொன்ன பலன் பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டா ஒரு சில பேருக்கு நடக்கும் ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும் நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க அவங்க ஜாதத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு நடக்கும் அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள் என்ன வயசில் இருக்கீங்க உங்கள் ஏஜ் என்ன என்ன ஏஜ் இருக்கீங்க அதுக்கு தான் என்ன தசாபுத்தி போய்ட்டு இருக்கு என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அதாவது அதெல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் சரிங்களா கோச்சாரப் பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம் ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம் ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியம் சரிங்களா உங்கள் சுய ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக எடுக்கலாம் இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் என்ன தொழில் பண்ணலாம் வேலைக்குள்ளே போகணுமா சொந்த தொழில் பண்ணலாமா திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கம் எப்போ கிடைக்கும் வேலையில் மாற்றம் ப்ரொமோஷன் பதவி உயர்வு வழிநாட்டு பிரயாணம் அதேமாதிரி சொத்து சேர்க்கை வீடு வா எப்போ வாங்கலாம் வாகனம் எப்போ வாங்களா வீடு எப்போ மாற்றலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிடும் சரிங்களா ஜாதகம் பாக்கு குறிப்பு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களிடம் விடை விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் போகிறவனருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்